அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த பதிவை கேட்கக்கூடிய எல்லோருமே நல்ல அதிர்ஷ்டசாலி அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா இந்த பதிவை கேட்கக்கூடியவங்க, பார்க்கக்கூடியவங்க எல்லோரையுமே அதிர்ஷ்டசாலியாக, பாக்கியசாலியாக ஆக்கக்கூடிய ஒரு அற்புதமான திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ரஜபு மாதத்தினுடைய முதல் வெள்ளிக்கிழமையில் காலையில் ஓதக்கூடிய ஒரு அற்புதமான திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த திக்ரை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னும் இந்த பதிவை கேட்கக்கூடிய எல்லோருமே ஒரு பாக்கியம் நிறைந்த ஒரு அமல் செய்யணும், ஒரு மிகப்பெரிய அமல் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த பதிவை அதிக அளவில் ஷேர் பண்ணுங்கள். இதனுடைய நற்கூலி உங்களுக்கு கிடைச்சாலே போதும், இரு உலகிலுமே நீங்கள் தான் அதிர்ஷ்டசாலியாக இருக்க முடியும். ஏன்னா ரஜப் மாதத்தினுடைய முதல் வெள்ளிக்கிழமை காலை நேரத்தில் யார் இந்த திக்கரை ஓதுறாங்களோ அவங்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, அவங்களுக்கு எவ்வளோ பெரிய பாக்கியம் கிடைக்க போகுது தெரியுமா? வானங்கள், பூமிகள், இன்னும் விலங்குகள், பறவைகள், மரம், செடி, கொடி, காற்று, இன்னும் அல்லாஹு தாலா படைத்த அனைத்து படைப்புகளினுடைய துஆவும் கிடைக்க போகுது. அல்ஹம்துலில்லாஹ். இது எவ்வளோ பெரிய ஒரு நற்செய்தி, அல்லாஹ் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய பாக்கியம். எனவே இன்ஷா அல்லாஹ் நபி அவங்க ஒரு ஹதீஸில் சொல்லியிருக்காங்க, ரஜபு மாதத்தினுடைய முதல் வெள்ளிக்கிழமை காலையில் யார் இந்த திக்கரை ஓதுறாங்களோ அல்லாஹ் படைத்த அத்தனை படைப்புகளும் அவங்களுக்காக துஆ செய்யும் இரவு வரைக்கும் அப்படின்னு. இதனால் இந்த வருடம் முழுவதுமே அல்லாஹ் தாலா ரிசுக்கினுடைய வாசலை நமக்கு திறந்து வைக்கிறானா. வறுமை, கஷ்டம், கடன்களில் இருக்கக்கூடியவங்க இந்த அமலை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா அல்லாஹ் படைத்த அத்தனை படைப்புகளுமே நமக்கு ரிசுக்கை அதிகமாக்கும்படியும் துஆ செய்வாங்களாம். எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு அமல் பாருங்க. நம்ம எல்லோருமே இதை தேடி தான் ஓடிட்டுருக்கோம். ஒன்று, நமது துவாக்கள் எல்லாமே கபூல் ஆகிரணும். நமக்காக யாராவது துவா செஞ்சிட மாட்டாங்களா, அவங்களோட துவாவையாவது அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டானா அப்படின்னு தான் நம்ம பார்க்குறவங்க, கேட்குறவங்க, பேசுகிறவங்க, பழகினவங்க எல்லார்கிட்டையுமே என்ன சொல்கிறோம், எனக்காக துவா செய்யுங்க அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அல்லாஹ் படைத்த அத்தனை படைப்புகளினுடைய துவாவும் நமக்கு கிடைக்குது. நமக்காக அவங்க துவா செய்கிறாங்க அப்படின்னா இதை விட மகத்தான ஒரு அமலை நம்ம யாருமே தேடி பிடிக்கவே முடியாது. இன்னும் மற்றொன்று நம்ம தேடக்கூடியது செல்வம். இன்றைக்கு பணம் இல்லை அப்படின்னா நம்ம யாருமே வாழவே முடியாது. அப்படி ஒரு சூழ்நிலையில் நம்ம எல்லோருமே வாழ்ந்துட்டுருக்கோம். இன்றைக்கு நம்மள 90% பேர் துவா கேட்குறது என்ன அப்படின்னா செல்வம் தான். பணத்தேவை உடையவங்க தான் கேட்குறாங்க. மீதி இருக்கக்கூடிய 10% பேர் தான் வேறு ஏதாவது துவாக்களை கேட்குறாங்க. அப்படி நாம் அனைவருமே தேடி திரியக்கூடிய அந்த இரண்டு தேவையையும் நமக்கு கபூலாக்கி தரக்கூடியது இந்த ஒரு அமலாக இருக்குது. நம்மோட தேவைகள் அனைத்தையுமே கபூலாக்கிறதுக்காக அனைத்து படைப்புகளுமே துஆ கேட்குறாங்க. இன்னொன்று, நமக்கு செல்வத்தை அதிகப்படுத்தும்படியும் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்குறாங்க. இரண்டு தேவைகள், வாழ்வதற்கு தேவையான இரண்டு தேவைகள் நமக்கு கபூலாகுது. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு இந்த பதிவை அதிக அளவில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம எல்லோருமே இதை ஓதக்கூடியவங்களாக நம்ம இருந்தோம் அப்படின்னா இந்த வருடம் முழுவதும் நாம் எந்த துஆவை கேட்டாலும் அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தந்துருவான். இன்னும் இந்த வருடம் முழுவதும் பணத்திற்கு பிரச்சனையே இருக்காது. அல்ஹம்துலில்லாஹ், கண்டிப்பாக இந்த ஒரு அமலை நீங்கள் செஞ்சு பாருங்கள். அடுத்த ரஜபு மாதத்தில் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எல்லோருமே திரும்ப இந்த அமலை தேடி பிடிச்சு நீங்கள் செய்வீங்க. அந்த அளவு வருடம் முழுவதும் நம்மோட வாழ்க்கையில் அதிக அளவில் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு திக்ரு, நம்ம எல்லோருமே ஓதக்கூடிய ஒரு திக்ரு தான். ரொம்ப இலகுவான திக்ரு தான். இதை செய்யறதுக்கு ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது, ரொம்ப நேரமும் செலவாகாது. இப்போ அந்த திக்ரு என்ன, அதை எத்தனை முறை ஓதலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீமி வபிஹம்திஹி வ அஸ்தக்ஃபிருல்லாஹ். இந்த திக்ரு தான் நபி அவங்க சொன்னது. இந்த திக்ரு தான். இந்த திக்ரை வெள்ளிக்கிழமை காலையிலேயே நம்ம 313 முறை நம்ம ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நமது தேவைகளை கேட்டோம் அப்படின்னா இரவு வரைக்கும், ஜுமாவுடைய இரவு முடியிற வரைக்கும் நமக்காக அத்தனை படைப்புகளுமே துஆ கேட்குறாங்க. எதற்காக? நமது துஆக்கள் அனைத்துமே கபூலாகணுங்கிறதுக்காக, இன்னும் நமக்கு ரிசுக்கில் அல்லாஹ் பரக்கத் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக. அல்ஹம்துலில்லாஹ், இப்படிப்பட்ட பாக்கியம் நமக்கு கிடைக்கணும். எனவே இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு காலையில் நீங்கள் தூங்கி விழித்த உடனேயே நீங்கள் படுக்கையில் கூட சொல்லிடுங்க, ஒழு செய்யணும் அப்படிங்கிற அவசியம் கூட கிடையாது. ஏன்னா நீங்கள் மறந்துட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா இந்த மகத்தான நன்மையை உங்களால் சம்பாதித்து கொள்ள முடியாது. அதனால் நீங்கள் தூங்கி விழித்த உடனேயே கூட 313 முறை ஓதிடுங்க. எப்படியாவது முயற்சி செய்து காலையில் 11 மணிக்குள்ளே நீங்கள் இந்த திக்கரை ஓதி முடிச்சிடணும். நீங்கள் ஃபஜரில் ஓதினாலும் சரி, காலையில் 9 மணிக்கு ஓதினாலும் சரி, எப்போ ஓதினாலும் சரி, 11 மணிக்குள்ளே நீங்கள் ஓதி முடிச்சிருங்க. அப்போதான் நமக்கு அதிக நேரம் மற்றவங்களுடைய துஆக்கள் நமக்கு கிடைக்கும். அதுவும் எந்த விதமான பாவங்களும் செய்யாத அல்லாஹ்வினுடைய படைப்புகளினுடைய துஆக்கள் நமக்கு கிடைக்குது அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருடைய துஆக்களையுமே அங்கீகரிப்பான் இன்ஷா அல்லாஹ். இரவுக்குள்ளேயே, நாளைக்கு இரவுக்குள்ளேயே நம்மள பலரோட துஆவை அல்லாஹ் கபூல் ஆக்கியிருப்பான் இன்ஷா அல்லாஹ். இதை நீங்கள் கண்கூடாக உணர முடியும். எனவே இந்த மகத்தான அமலை நாமும் செய்து, நம்மை சார்ந்தவர்கள் அனைவருமே செய்து இதனுடைய பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் இதனுடைய சிறப்புகளையும் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.